வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா பறவை கெத்தனை விசை தூது பகரற்குற்றவர் எனமானுன் மரபு குச்சித பிரபுவாக வரமெத்தத்தர வருவாயே கரட கற்பக நிலையோனே கலைவீர் மகள் கேள்வா அரணு குற்றது புகழ்வோனே அயனை குட்டிய பெருமாளே முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா பறவைக்கெத்தனை விசை பகரர் குற்றவர் எனுமானுன் மரபு குச்சித பிரபுவாக வரமெத்த வருவாயே முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா